Hello friends, Ayyanar Thunai next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு கார்த்திகா கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கஸ்தூரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இவ்வளோ பேசியும் பண்ணியும் இவன் தாலி கட்ட போகிறானே, இவன் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு சாபம் இட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேரன் இருந்துட்டு தாலி கட்ட போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. என்னன்னா, தன்னை என்னை சாகடிச்சிட்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் தொடங்கினா இந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாலியை கீழே வச்சிடுறாங்க. நம்ம கார்த்திகாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் சோழனும் பாண்டியன் பல்லவன் இவங்க மூணு பேருமே சேர்ந்துட்டு, இங்கே பாருங்கண்ணே, அவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் வந்து தாலியை கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சேரன் இருந்துட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு. நம்ம கார்த்திகாவை வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்காக இவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் நம்ம கார்த்திகாவை நம்ம கிட்ட இருந்து விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் இருந்துட்டு டக்குன்னு தாலி எடுத்து கட்டிடுறாரு. கட்டின உடனேயே தூரிக்கு உசுரே போயிடுது. அதுக்கப்புறம் என்ன, ரொம்பவே சாபம் விட்டுட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இந்த கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு சொன்னதுமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் பொண்ணு வீட்டுக்கார கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அசிங்கத்தில் அவங்களால தலை காட்ட கூட முடியல. நம்ம கஸ்தூரி இருந்துட்டு ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேரனும் கார்த்திகாவும் கோயிலுக்கு போகிறாங்க. புது பொண்ணும் மாப்பிள்ளையும் மாதிரி ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வராங்க. வந்த உடனே நம்ம நிலா இருந்துட்டு கார்த்திகாக்கும் நம்ம சேரன் அண்ணனுக்கும் ஆர்த்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்து முடிச்சிடுறாங்க. முடித்த உடனே ரெண்டு பேரையும் உள்ளே வர வைக்கிறாங்க. வர வச்சு அதுக்கப்புறம் என்ன, பாலும் பழமும் ரெண்டு பேருக்குமே கொடுக்குறாங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பாலும் பழமும் குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகாவோட அம்மா அப்பா இருந்துட்டு ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டத்தில் இருக்காங்க நம்ம கார்த்திகாவோட அப்பா அம்மா. நம்ம கார்த்திகா இருந்துட்டு இதுக்கு மேலே நல்லா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.